விருச்சக லக்னம், லக்னத்தில் சூரியன் நன்மை உண்டு. லக்னத்தில் சூரியன் நன்மை உண்டு. சந்திரன் இருக்கிறார், நீசபங்கத்தில் இருக்கணும். தனித்து இருக்கிறது யோகம் அல்ல. நீசபங்கத்தில் இருந்தார்னா யோகம். ஏன்னா தனித்து சந்திரன் வெறும் நீசமா இருக்கிறார்னா வாழ்க்கையில பெற்றோர்களால் ஆதாயம் இல்லாம ஜாதகர் சிரமப்படுவார். செவ்வாய் இல்ல, விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் தனித்து ஆட்சியை பெறக்கூடாது. மேஷத்தை விட விருச்சகம் ரொம்ப கடுமையான குணம் கொண்டது. மேஷத்தை விட விருச்சகம் கடுமையான குணம். இந்த இடத்தில் செவ்வாய் தனித்து இருப்பது யோகமே இல்லை, அவயோகம் தான். ஆனா செவ்வாய் கிரக தொடர்புல இருக்கிறார்னா யோகம். ராகு இருக்கக்கூடாது. ராகு இருப்பது யோகம் அல்ல. குரு இருக்கலாமா? குரு தாராளமாக இருக்கலாம். விருச்சக லக்னம் ஆல்ரெடி காலபுருஷன் 8ஆம் வீடு, வம்பு வழக்குகள், ஒரு கடுமையான ஆற்றலை கொண்டது. அங்கு குரு இருப்பது மேலும் தன்மைப்படுத்தி நல்ல மனிதராக்கும். குரு இருப்பது யோகம். சனி இருப்பது யோகம் அல்ல. சனி பகவான் இருப்பது யோகம் அல்ல. சனி இருப்பது யோகம் அல்ல. புதன் இருப்பது யோகம் அல்ல. புதன் இருப்பது யோகம் அல்ல. கேது இருக்கிறார், நன்மை உண்டு. கேது பகவான் ஞான மோட்சம் கொடுக்கிறவர், நன்மை உண்டு. சுக்கிரன், சுக்கிரன் இருக்கலாமான்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 7 12க்கு அதிபதியாகி லாபத்தை கொடுக்கிறார். தனுசு.